அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புனித ரமலான் மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கிறோம். முஸ்லிம்களாகிய நாம இந்த ரமலானில் நிறைய அமல் செய்யணும், இரவு வணக்கங்கள் செய்ய வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும், வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஆசையோடும் ஆர்வத்தோடும் வரவேற்றிருக்கிறோம். ரமலான் முதல் நாளான இன்று ஐவேளை தொழுகைக்கு வரக்கூடியவர்கள் கூட கடைசி வரிசையில் நிற்கும் நிலை ஏற்படும். ஆனால் ரமலான் 29 பள்ளியில் தொழுதவர்கள் காணவில்லை என்று வால்போஸ்ட் அடிக்கும் அளவுக்கு குறைந்துவிடும். இவ்வாறு தான் நாம் ரமலானை பயன்படுத்த வேண்டுமா? அல்லாஹ் ரமலான் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. ரகைம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணா போகட்டும். யாரை பார்த்து சொல்கிறாங்க தெரியுமா? யார் ரமலானை அடைந்து பாவ மன்னிப்பு தேடாத நிலையில் அந்த ரமலான் அவரை விட்டும் சென்றால் அவருடைய மூக்கு மண்ணா போகட்டும், அவன் நாசமாக போட்டோம் அப்படின்னு ரசூலா சொல்லுதாங்க. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் கொடுத்த இந்த ரமலான் மாதத்தை அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு தேடி ரஹ்மத்தை கேட்டு சோனம் செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும். வாஹித் தவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.